ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ சைலேந்திரர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ சைலேந்திரரே போற்றி போற்றி. அன்பிற்கும் கருணைக்கும் இடைப்பட்ட உன்னத ஆற்றல்களை உணர்த்தும் வல்லமை பெற்ற ஸ்ரீ சைலேந்திரரின் ஆசிகள் உரித்தாகுக. அன்பு நிறைந்த மனிதர்களே, உங்களுடைய சூழல் என்ன, இயலுகின்ற செயல்கள் யாது, இயலாத செயல்கள் யாது, நாட்டம் எவ்விதம் அமைகின்றது, மனதின் வேகம் என்ன, மாற்றம் அடையும் சூழல்களின் விதி யாது போன்ற அனைத்து வினாக்களுக்கும் விடை அருள்வதே ஸ்ரீ சைலேந்திரரின் பணியாகும். சிவத்துளியாகவும் சிவனாரின் அம்சமாகவும் விளங்கும் யாமும் ஆதிசிவனாரே என்று உணருங்கள். சைலேந்திரரே சிவ ரூபத்தின் தத்துவமாகும். லிங்க ரூபத்தின் தத்துவ நிலை என்பதே சைலேந்திரமாகும். ஸ்ரீசைலம் என்பது மலை பகுதியினையும் குறிக்கும், லிங்க ரூபத்தினையும் குறிக்கும். மலை போன்ற உருவத்தை உள்ளடக்கிய சைலம் எனும் நாமத்தின் பொருள் என்பது உயரிய மலையில் வசிப்பவர் ஆதிசிவனார் என்ற பொருளினையும், லிங்க ரூபத்தின் உச்சத்தில் குவிந்திருக்கும் ஆற்றல்களே ஆதிசிவனார் என்றுமே எடுத்துரைக்கும். மானுடர்களின் சிரசின் உச்சத்தில் உள்ள சகசிராரா சக்கரமே ஆதி சிவனாரின் ஆற்றல்களை வெளிப்படுத்தும். சிரசினை கடந்து நிலைக்கும் ஒளிப்பாலத்தின் உச்சத்தில் வீற்றிருப்பதே ஆன்மா எனும் சிவ ஆற்றல்களாகும். ஸ்ரீ சைலேந்திரரின் தன்மை மற்றும் இயங்கு சக்தி குறித்து அறிய வேண்டும். ஆதி சிவனின் ஒரு துளியான சைலேந்திரரின் தன்மை என்பது விண்ணை நோக்கி ஈர்ப்பதாகும். அன்பிற்கும் கருணைக்கும் இடைப்பட்ட ஓர் சக்தி நிலையாகும். இயங்கு சக்தி என்பதோ அதீத ஈர்ப்பு என்பதாகும். சிவனாரின் ஓர் திவ்ய அம்சமான சைலேந்திரரை தனித்து நாமம் உரைத்து வழிபட்டால் மனம் ஒடுங்குவதனையும் விண்ணுலகின் ஈர்ப்பு நிலையினையும் உணர்ந்திடலாம். ஏனெனில் சைலம் என்றே உரைக்கத் துவங்குகின்ற தருணத்திலேயே மலை போன்ற பகுதியினை மனம் உருக்கொண்டு ஏற்கும். மனமானது எளிதாக சகசிராரா சக்கரத்தினில் ஒடுங்கும். அன்பு என்பது ஆன்மாவின் ஆற்றல்களாகும். கருணை என்பது உயிரும் ஆன்மாவும் கலப்புறும் தருணங்களில் எல்லாம் உருவாகும் அற்புத சக்தியாகும். அன்பிற்கும் கருணைக்கும் இடைப்பட்ட ஆற்றலை பொழிபவரே ஸ்ரீ சைலேந்திரர் எனில் என்ன உணர இயல்கின்றது? உயிரானது ஆன்மாவினில் கலப்புறக்கூடிய ஆற்றல்களை பொழிபவரே ஸ்ரீ சைலேந்திரர் என்றே உணர்ந்திடலாம். ஓர் சத்தியம் யாதெனில், அனுதினமும் விடியலின் முற்பொழுதுகளில் பிரம்ம முகூர்த்த தருணத்தின் துவக்கத்தினில் உயிர் அணு என்பது தனது ஆற்றல்களை சிரசின் அணுக்களுக்கும் உடலிற்கும் முழுவதுமாக பகிர்ந்தளித்து நிர்மலமாய் வீற்றிருக்கும். முழுமையான வெற்றிடத்தினைக் கொண்டிருக்கும். அத்தருணத்தில் ஆன்மாவின் ஆற்றல்கள் என்பன உயிருக்கு பகிரப்படும். உயிர் அணு என்பது தனது கூட்டிலிருந்து எழுச்சி கொண்டு சகசிராராவினை நோக்கியே ஈர்க்கப்படும். ஏனெனில் உயிர் அணு ஆற்றல்கள் இன்றி நிர்மலமாய் வீற்றிருக்கும். ஆன்மா என்பது தனது காந்த சக்தி கொண்டு ஆக்ஞையில் வீற்றுள்ள உயிர் சக்தியினை சகசிராராவினை நோக்கியே ஈர்க்கும். பரமாத்மாவின் ஒளிக்கற்றைகளை உள்ளேற்கும் ஆன்மா என்பது தனது ஒளி சக்தியாகிய நான்கு வித கனிம ஆற்றல்களையும் அத்தருணத்தில் உயிருக்கே பகிர்ந்தளிக்கும். அன்பினை பொழிகின்ற ஆன்மாவும் அதனை ஏற்று கருணையாய் திரிக்கும் உயிரும் உன்னத செயல்களை ஏற்பதற்கு ஸ்ரீ சைலேந்திரரே உதவிகள் புரிந்திடுவார். அனுதினமும் ஒரு மானுட சிரசினில் விடுபட்ட ஆன்மாவின் ஒரு துளியான சைலேந்திரர் எனும் ஆன்மத் துகளானது நிர்மலமாய் ஆற்றல்கள் எனும் எரிபொருளற்று நிலைக்கும் உயிரணுவிற்கு அதீத காந்த ஆற்றல்களை அருளி ஈர்ப்பினை நல்கிடும். ஆன்மாவும் உயிரும் கலப்புற்று கருணை எனும் எரிபொருள் பெருகிட மூலமாய் நிலைத்து செயல் புரிவது ஸ்ரீ சைலேந்திரர் எனும் ஆன்மத்துகளே என்றுணர்க. பிரம்ம முகூர்த்தம் எனும் ஒரு நாளின் துவக்கமான நாழிகையில் சூரிய ஒளியோடு கலப்புற்று புவியினை அடையும் பிரபஞ்ச ஆற்றல்களில் சைலேந்திரர் எனும் நாமம் ஏற்ற சிவத்துளியின் தன்மையே ஓங்கி இருக்கும். ஒரு மனிதர் பிரம்ம முகூர்த்தம் எனும் ஒரு நாளின் முதல் பாதரச ஒளிக்கற்றையினை ஏற்க உதவுவதே சைலேந்திரர் எனும் சிவ ஆற்றல்களாகும். நாமமே சைலேந்திரர் எனினும் அதன் செயல்பாடுகள் உன்னதமானவை. இரவினில் பொழியப்படும் வெள்ளி ஆற்றல்களின் துணை கொண்டு உயிரணுவானது சிரசு மற்றும் உடல் முழுவதும் உள்ள கழிவுகளை நீக்கியே செயல் புரியும். பின்னர் நிர்மலமாய் வீற்றிருக்கும். வெள்ளி கனிம ஒளியானது நிறைவுற்று முதல் பாதரச ஒளிக்கற்றையானது இப்புவியினை தீண்டுகின்ற தருணமே பசுவின் சீம்பால் போன்ற ஆற்றல்கள் பெருகிடும். அத்தகைய ஆற்றல்களுக்கே சைலேந்திர சிவ ஆற்றல்கள் என்ற நாமம் சூட்டப்பட்டுள்ளது. அனுதினமும் பூமியினை தீண்டும் முதல் தூய பாதரச ஒளி இழைகளே சைலேந்திர ஒளி இழையாகும். ஸ்ரீ சைலேந்திரரின் மூலச்செயல் என்பது எங்கு நிர்மலமான வெற்றிடம் நிறைந்த அணுக்கள் உள்ளனவோ அங்கே சென்று தனது காந்த சக்தியின் மூலம் ஈர்ப்பினை நல்கி நிர்மலமான அணுவோடு ஒன்று கலந்து தனது ஆற்றல்களை பகிர்வதாகும். ஓர் பசுவானது தான் ஈன்ற கன்றிற்கு விடியலில் அனுதினமும் பால் சுரந்து அருள்வது போன்றே ஸ்ரீ சைலேந்திர கருத்துகள் செயல் புரியும் என்றுணர்க.
சைலேந்திரரை போற்றி துதித்து அனுதினமும் பன்முறை ஆதிசிவனாரையும் ஆன்மாவினையும் கருத்தினில் கொண்டு வணங்கிட சீம்பால் போன்ற உன்னதமான முதன்மையான பாதரச ஒளி சக்தியினை ஈர்த்து பெற இயலும். அன்பு எனும் பேராற்றலை தன்னுள் பூரணமாய்க் கொண்டிருக்கும் சைலேந்திர துகள் என்பது நிர்மல அணுக்களுக்கு ஆற்றல்களை பகிர்கையில் கருணை எனும் ஆற்றலாகவே பொழியத் துவங்கிடும். அன்பு எனும் அமிர்தம் கருணை எனும் மாற்று வடிவ அமிர்தமாக ஒரு வகை அமில ஆற்றலாகவே உருக்கொள்ளும். அதன் ஆற்றல்கள் மேலும் பல்வேறு அமில எரிபொருளாக திரிந்து சிரசு முழுவதும் பரவிடும். ஸ்ரீ சக்கர தியானத்தினை அனைத்து சக்திகளின் ஒடுக்க நிலைக்காகவும் ஏற்றிருக்கும் அன்பு ஆன்மாக்கள் யாவரும் இத்தருணம் முதல் கருணை எனும் ஆற்றலையும் மெல்ல மெல்ல உணரத் துவங்கிடுவர். நூத்தி எட்டு தின இறுதியில் கருணை எனும் ஆற்றல் எவ்விதம் உங்களுக்குள் கலப்புற்றது என்றும் அதன் தன்மை மற்றும் செயல்பாடுகள் குறித்தும் பூரணமாய் உணர்ந்திட இயலும். ஏனெனில் கைலாய மலையினுடைய ஆற்றல்களையும் அதன் பாதரச ஈர்ப்பு தன்மையினையும் தன்னுள் கொண்டிருக்கும் சைலேந்திர ஆன்மத்துகள் என்பது ஸ்ரீ சைலபுத்ரியின் தீர்க்கமான ஒடுக்கத்தினால் உருகத் துவங்கிடும். சைலபுத்ரி எனும் மலையரசனின் மகளான ஆதிசக்தியின் ஓர் உன்னத அம்சமானது உங்களது உள்மூளையில் பூரண வெப்ப சக்தியினைக் கொண்டு ஸ்ரீ சைலேந்திரர் எனும் நாமம் ஏற்ற ஆன்மத் துகளினை உருக்கி அதனுடைய பாதரசத்தன்மையை தான் ஏற்றுக்கொண்டு மூல மைய பிந்துவில் ஒடுங்கும். இதன் மூலம் உருவாகும் மாற்றம் குறித்தே தெளிவுறுக. உங்களுடைய குருதியில் கருணை எனும் அமிர்த ஆற்றல் கலப்புறும். கைலாய மலையினில் வீற்றிருப்பது போன்ற ஓர் காந்த ஈர்ப்பு சக்தி பெருகும். குளிர்ச்சியினை உணர இயலும்.
ஓர் பூரணத்துவம் அடைந்த தன்மை உருவாகும். சைலேந்திரர் எனும் பாதரசத் துகள் உருகி குருதியில் கலப்புறத் துவங்கினால் உதய நாழிகையின் முன்னர் உதிக்கும் ஏழரை நாழிகையின் துவக்க நேரத்தினில் விழித்து உன்னத ஆற்றல்களை ஈர்த்து பெறும் நிலை உருவாகும். சூட்சம உணர்வுகளால் உணரக் கடவது. சூரிய உதய நாழிகையின் ஏழரை நாழிகைகளுக்கு முன்னர் முதல் தூய பாதரச ஒளிக்கற்றை பூமியினை அடையும். சைலேந்திர ஒளிக்கற்றையானது மிகவும் சூட்சமமானது, மிக மிக நுண்ணியமானது. விழிப்புணர்வோடு அமர்ந்து தியானிப்பவர்களால் அதனை நன்கு உணர இயலும். அறிந்தும் அறியாமலும் பூஜிப்பவர்களுக்கும் கருணை எனும் பேராற்றல்களின் கலப்பு கிட்டும். அன்றி அன்பிற்கும் கருணைக்கும் இடைப்பட்ட அமிர்த ஆற்றலையேனும் தீர்க்கமாய் உணர்ந்திட இயலும். ஆழ்ந்து தியானித்து சத்தியங்களை உணர்ந்து உன்னத நிலைகளை எய்தக் கடவது. ஸ்ரீ சைலேந்திரரின் பரிபூரண கருணை நிறைந்த ஆசிகள்.